ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து நான் மறந்து போயிருப்பேன் அப்படிலாம் நீங்க நினைச்சு கூட பார்க்காதீங்க. எல்லாமே எனக்கு இருக்கு, உனக்காக நான் பண்றேன். அனி அவர்களை பத்தி சொல்லணும்னா சான்ஸே கிடையாது. அவர் ரொம்ப ஹம்பிள், வெரி பாசிட்டிவ், ரொம்ப டவுன் டு அர்த் பர்சன். எப்படி இப்படி இருக்க முடியும் அப்படின்னு நிறைய வாட்டி பார்த்து யோசிச்சது உண்டு. அதுவும் 90s கிட்ஸ்ன்ற ஒரு காரணத்தினால அது வந்து அப்படியே செட் ஆயிடுச்சு. அந்த வைப் அப்படியே கரெக்டா செட் ஆயிடுச்சு. Love you Anirudh. நானும் எடுத்துப்பேன் சில திங்ஸ் எல்லாம். எனக்கும் வந்து கோவம் வரும், டென்ஷன் ஆகும், அதெல்லாம் ஆகும். ஆனா வந்து தேவையான விஷயங்களுக்கு தான். சும்மா எல்லாத்துக்கும்லாம் நான் வந்து ரியாக்ட் பண்ண மாட்டேன். பட் ரியாக்ட் பண்ணன்னு டேஸ்ன்னா அதே மாதிரி தான் போகுது. பெருசா ஒன்றும் கிடையாது. ப்ரொடக்டிவா பெருசா நான் ஒன்றும் நிறைய எல்லாம் பண்ணல. பட் கொஞ்சம் கிளீனிங் அது இது அவ்வளவுதான். ஏதோ லைட்டா கொஞ்சம் அப்படி இப்படி சமையல். என்னைக்கு டே என்னைக்கு நைட்டு எத்தனை மணி ஆகுது ஒண்ணுமே தெரியாது எனக்கு. மேரேஜ் லைஃப் எப்பவுமே யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, அது ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி, ஒரு ஃபன் ரைடு அது. ஓகேவா? சடனா ஒரு டேக் ஆஃப், சடனா ஒரு லேண்டிங், அப்புறம் டமால் டிமில் டமால் டிமில், அது ஒரு ஃபன் ரைடு அது. ஸோ பொதுவா நம்ம அதை என்ஜாய் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். My love to your family. Thank you so much. How do I handle negativity? I just ignore it. I ignore negativity. Like என் தளபதி சொன்ன மாதிரி ஜஸ்ட் இக்னோர், கண்டுக்கவே கூடாது. நம்ம பாட்டு போய்கிட்டே இருக்கணும். மேக்கப் சீக்ரெட்னு பெருசாக என்கிட்ட யாரும் கேட்டதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the times நான் வீட்டில் இருக்கேன்னா வந்து மேக்கப் இல்லாமல் இருக்கிறது ப்ரிஃபர் பண்ணுவேன். எக்ஸப்ட் ஃபார் ஷூட்ஸ் இல்லை ஏதாவது வீடியோஸ் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான். பட் எனக்கு வந்து காஜல், கொஞ்சம் லிப் கிளாஸ் அண்ட் முக்கியமாக அந்த ஸ்மைல், இது எப்பவுமே இருக்கணும் என் ஃபேஸில். பெருமையா நிறைய வாட்டி நினைச்சது உண்டு. ஆனா அது பெருசா காமிச்சிக்க மாட்டோம். ஆனா விஜய் டிவில இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே எப்போ ஒரு பெருமை வரும்னா, எங்களோட பாஸ், எங்களோட programming head Pradeep Milroy Peter sir வந்து எங்களை பாராட்டிட்டாங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான். அன்னைக்கு எங்களை கேட்சே பண்ண முடியாது. வேற லெவல் சீன் தான். ஏ நாட்டி ஃபெலோ, நைஸா போட்டு பாக்குறியா? ஆனா நான் சொல்ல மாட்டேனே, பேரு சொல்ல மாட்டேனே. ஆனா ஸ்கூல்ல தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் க்ரஷ் லவ் என்ன மண்ணாங்கட்டியோ, என்ன சொல்றது, பப்பி லவ் அந்த மாதிரி. லொல்லலாய். Does it matter, darling? I'm an Indian, a proud Indian. வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டோரோ நதியோரோ கருவேரங்காட்டோரோ தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. Skin care tips. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றத கவலைப்படாம you should love yourself no matter what. அது மூஞ்சில பிம்பிள்ஸ் இருக்கு, மூஞ்சி இப்படி இருக்கு அப்படி இருக்கு, அதெல்லாம் ஃபீலே பண்ணக்கூடாது. ஓகே, செகண்ட் திங், நிறைய தண்ணி குடிக்கணும். இது ரெண்டு செஞ்சாலே போதுமா. அதாவது அவர் வரப்போறாருன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சோடனே நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், அப்பா எப்போ வருவார் எப்போ வருவார். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜ் ஏறினதுக்கு அப்புறம் நம்ம சும்மா இருப்போமா? நமக்கு தான் வேமா சூசோ எதுவுமே கிடையாது. உடனே போய் ஒரு கட்டிப்பிடி தான். ஹாப்பியோ ஹாப்பி. என்னோட ஃபேவரட் ஆங்கர் அன்டவுட்டட்லி அர்ச்சனாக்கா. My all time favourite. I love her so much.
கல்யாணம், கல்யாணமா? எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சு. புரியல, என்ன கேக்குறேன்னு புரியலையே. யோ, ஷூட்டிங் இல்லாம கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. மிஸ் பண்றேன் அந்த லைட்ஸு, அந்த ஒரு ஃபீலிங், அந்த ஒரு ஜோஷ், அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன். கூடிய விரைவில் எல்லாத்தையும் நார்மல் ஆக்கிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மாக்கப்பா பத்தி நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். Makapa my best friend, my enemy, my partner in crime, my Guruji. And அவன் பிலீவ் பண்ணா ஒரு நாள் நான் வந்து ஏதாவது பண்ணுவேன் அந்த ஃபீல்டில் அப்படின்னு. I think I made him proud. பப்ஜிலாம் நான் விளாட மாட்டேன், எனக்கு விளாட தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனால் வந்து விளாடுறவங்க நிறைய பேரை தெரியும், ஏதோ அசிங்க அசிங்கமாக திட்டின்னு விளாடின்னு இருப்பானுங்க. ஆனால் அது எப்படி என்ன கேம் தெரில. மேபி கற்றுக்கிட்டு ஜாயின் பண்ணனா சொல்லி விட்றேன். லவ்வை பற்றி சொல்லுங்க. லவ் ஒரு புனிதமானது, கேவலமானது, வலி கொண்டது, அற்புதமானது, அருமையானது. நீங்க எந்த லவ் பத்தி சொல்றோம் அப்படின்றத சொல்லிடுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். சின்ன பொண்ணுங்க படிப்பது திராஜா, சின்ன பொண்ணுங்களாதான் படிப்போம். அதுக்கப்புறம் இப்பெல்லாம் ஆண்டிங் ஆயிட்டோம், அது வேற விஷயம். ஆனா என்னோட காலேஜ்ல இருந்து நான் சம்பாதிச்சது என்னோட அமேசிங்கான என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், சான்ஸே கிடையாது. I really miss my college days. வருகிற வரைக்கும் லாபமடா, வசதிய தேடுங்கடா, யோ இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா, இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா நிறைய இருக்கு. The sky is pink பாருங்க. பழசுதான், கொஞ்சம் பழசுதான், but one of my favourites பாருங்க. நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், மூவிஸ்லலாம் வந்து இருக்கணும் அப்படின்னா நிறைய டெடிகேஷன் தேவை. நான் வந்து ஒரு லேசி ஃபெலோ, என்னாலலாம் டெடிகேட்டடா ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு இப்போதைக்கு தெரியல. ஸோ ஆஸ் ஆஃப் now நஹி பேட்டா. I love Singapore too. Thank you. Loads and loads of love to all of you there. ஒரு சில ஷோஸ் வேற இப்போ இந்த லாக்டவுனால கேன்சல் ஆயிடுச்சு சிங்கப்பூர்ல. பட் சீக்கிரமாவே எல்லாமே சரியாயிட்டு உங்களை எல்லாரையுமே நான் மீட் பண்றதுக்காக வரேன். Okay, take care all of you. Zee தமிழ்ல அழகிய பெண்ணுன்னு ஒரு ஷோ பண்ணமா, அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷோ. 2010 time, 2009 end அந்த டைம்ல பண்ணது. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷோ. சென்னையோட எந்த காலேஜ்ல போய் எத்திராஜோட சிருஷ்டி அப்படின்னு கேட்டீங்கனாலே அது எப்படிப்பட்ட ஒரு கல்ச்சுரல்ஸா இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதோட மாஸ் என்ன, கெத்து என்ன, அதோட வைப் என்ன, வேற லெவல் கல்ச்சுரல்ஸ். அண்ட் அது என்னோட காலேஜ் கல்ச்சுரல்ஸ். அம்மா என் குண்டூஸ் வந்து எனக்கு ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி. நாங்க ரெண்டு பேரும் எங்களோட ரிலேஷன்ஷிப்பே அப்படிதான். செம்மையா சண்டை போடுவோம், திடீர்னு செம்மையா லவ் பண்ணுவோம். ஆனா என்ன சுத்தி சுத்தி வந்துரும். ரெண்டு பேராலையும் வந்து ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இருக்கவே முடியாது. அதனால அது அப்படிதான், அது ஒரு கிரேசி ஃபெலோ.
Nice question. அதான் என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப் is two ஷார்ட்மா. நான் ரொம்ப யோசிக்க மாட்டேன், ரொம்ப தலையெல்லாம் அப்படி வந்து ஸ்ட்ரெயின் கொடுக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சத எனக்கு என்ன செய்யணுமோ எதை பத்தியும் கவலைப்படாம அது சரியோ ரைட்டோ எதுவுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சிச்சுன்னா அதை செய்வேம்மா, அவள்தாம்மா, சிம்பிள்மா. ஃபியூச்சர் பிளான்ஸ்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, எதுவுமே நான் பிளான் பண்ண மாட்டேன். சும்மா என்ன நடக்குதோ அதுதான் அப்படியே ஃப்ளோவில் அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ ஃபியூச்சர் பிளான்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. சாப்பிடணும், தூங்கணும், ஹாப்பியாக இருக்கணும், அதுதான் சிம்பிள் லைஃப். கிளாஸ் எல்லாம் போகல, ஆனா எனக்கு வந்து பாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் படிக்கும் போது சும்மா நம்ம எல்லாருமே இந்த சரிகமா பதனிசா லாஸ்ட் பீரியட்ல ஒரு 1 hour சொல்லி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து ஒரு பாட்டு கிளாஸ் எல்லாம் சேர்த்து விட்டாங்க. அதெல்லாம் சின்ன வயசுல பண்ணதோட சரி. But I love singing. ஃபேமிலியில பேசிக்கலி எல்லாருமே கொஞ்சம் நாங்க சத்தமா தான் சிரிப்போம். நல்லா கக்க புக்க கக்க புக்கன்னு நல்லா வாய் விட்டு நல்லா ஃப்ரீயா சிரிப்போம். அதனால அது ஏதோ அந்த மாதிரி ஆயிடுச்சு போல. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அல்லவா, அதனால சிரிங்கள். வாங்க, why not? அதாவது ஒரு மருமகள் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு அவங்க கொடுத்ததே கிடையாது. They've always taken care of me like their own daughter. இது நான் டைலாகா சொல்ல, இது உண்மை, ஃபுல் அண்ட் ஃபுல் உண்மை. Biryani is an emotion. அதை சாப்பிட்டு முடித்து ஒரு ஸ்வீட் பீடாவை போட்டு தூங்க வேண்டும். ஆஹா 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 ஆஹா. அச்சோ, சின்னுன்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks. என்ன வீட்டுல சின்னுன்னு தான் கூப்பிடுவாங்க. அம்மா அப்பா தான் அந்த பேரு எனக்கு வச்சது. ஏன்னா சென்னைக்கு வந்தப்போ எங்க அம்மாவை பார்த்து ஏய் சின்ன பாப்பா இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எங்க அம்மாவை சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த சின்ன பாப்பா சின்ன பாப்பான்றது அப்படியே சுருங்கி போய் சின்னு அப்படின்னு என்னோட பெட் நேம். தெரியலமா சத்தியமா எப்படி வந்தேன்னா, இது வந்து எனக்கு ஒரு பழைய ஃப்ரெண்ட், என்னோட காலேஜ் சீனியர் ஐஸ்வர்யான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகும்போது எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் இது. Chitrama is the John of Super Singer, the love of Super Singer, our darling of Super Singer. We all love her so much. அவ்வளோ லவ் நாங்கள் அவங்கள பண்றோம். அண்ட் அவங்களும் வந்து அன்கண்டிஷ்னலா செல்ஃப்லெஸ்ஸா அவ்வளோ லவ் எங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. We love you Chitra. Well, Praveen ரொம்ப அமைதியானவர், என்ன மாதிரியே கொஞ்சம் சாந்தமானவர், என்ன மாதிரி ஒரு பைத்தியத்தோட வாழற ஒரு நல்ல ஜீவன். May God bless that child. Hashtag நமக்கு சோறு தான் முக்கியம். எனி வெஜிடேரியன் ஃபுட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு இது இருந்தா போதும், இதுக்காக ஓகேம்மா, இது எனக்கு ஒரு நாள் இருந்தா போதும் அப்படின்னா டச்சி மாமா. நீ தினம் சிரிச்சா போதுமே, வேற எதுவும் வேணாமே, நான் வாழவே.
Deena N partner in crime, என்னோட Joy Joy partner. I love him so much, he loves me so much. And அவன் வாழ்க்கையில வந்து எவ்வளோ பெரிய ஆள் ஆக போறான் அப்படின்றத நீங்க எல்லாம் அப்படியே பார்த்து ரசிச்சு அவனுக்கு லவ் கொடுக்க போறீங்க. வாட்ச். வெயிட்டிங் டூ எனக்கும் வந்து ஸ்டார்ட் மியூசிக் சீசன் 2 சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த லாக்டவுனால ரிப்பீட் வேற போட்டிருந்தாங்களா, என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் அந்த ஷோவை. So it's one of my favourite shows. So சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆகும். சத்தியமா நான் இத்தனை கம்மி டைம்ல வந்து இவ்வளோ லவ் நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நீங்க எல்லாரும் இவ்வளோ லவ், இவ்வளோ அன்கண்டிஷனல் லவ் கொடுக்குறீங்கன்னா எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஏதோ சரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை தான். ஸோ நீங்க இதே மாதிரி லவ் கொடுத்துட்டே இருங்க, நான் உங்களை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கேன். Shy is coming. Simple dressing ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப மாறும். என்னோட simple dressing would be just jeans, trainers and loose shirt. So நீங்க எதுல ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றீங்க, எது வந்து உங்களை ரொம்ப கான்ஃபிடென்ட்டா கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட சிம்பிள் ட்ரெஸ்ஸிங்கா இருக்கும். ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் அப்படின்னா கரெக்டா எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரி நான் எதுவும் ஸ்பெசிஃபிக்கா ஆசைப்பட்டது கிடையாது. அப்பப்போ ஏதாவது ஆசைப்படுவேன், அது நடக்குதுன்னா பார்ப்பேன், இல்லாட்டி அப்படியே வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். டிவிலலாம் வந்து சூப்பர் சிங்கர், ஸ்டார்ட் மியூசிக், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு சீசன் ஜோடி, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒல்லி பெலி இதெல்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. அந்த ஆங்கர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து எனக்கு குக் வித் கோமாளிங்க my favourite show. இந்த கேள்வியை நம்ம விஜய் டிவிட்ட தான் கேட்கணும். Vijay TV sir or madam, எப்போ நம்ம இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறோம், எப்போ சூப்பர் சிங்கர் மறுபடியும் ஆரம்பிக்க போறோம்? Please understand my situation. பாருங்க, மக்கள் வந்து அங்க தவிச்சிட்டு இருக்காங்க என் மூஞ்சியை பார்க்காம. ப்ளீஸ் தயவு செஞ்சு help us please Vijay TV. ஹாபின்னு பெருசா ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி புதுசு புதுசா ஏதாவது ஃபில்டர் வந்துச்சுன்னா, அது கொஞ்சம் பழைய ஃபில்டர் தான், ஆனா இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து சும்மா என்னையே அழகு பார்த்துப்பேன். அப்பா என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ, என்னோட first love. I love him to bits. இதெல்லாமே அவர் பார்க்கறதுக்கு இல்லைன்ற ஒரு வருத்தம் ஒரு சைடு, அண்ட் இன்னொரு side I know he is proud of me and he is protecting me from there. அது எனக்கு தெரியும்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் மணி வேற இவ்வளோ ஆயிடுச்சா, எங்கள் அம்மா இன்னும் 2 நிமிஷத்துல நீ கீழே வரலன்னா உனக்கு சோறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் என்னால் அப்படி இருக்க முடியாது. ஸோ நான் போய் சாப்பிட்றேன், நீங்களும் போய் சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. கேள்விகளுக்கு நான் வந்து பதில் சொல்ல அப்படின்னு நீங்க யாரும் கோச்சிக்க வேண்டாம். எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நான் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது யாருமே வந்து பர்சனலா மனசுல ஐயோ priyanka இதுக்கு ஆன்சரே பண்ணல பேட் கேர்ள் அப்படிலாம் நீங்க சொல்லவே கூடாது. Okay, I love you all, thank you so much for all your love. Okay, so ஹாப்பியா இருங்க மக்களே, சந்தோஷமா இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கவே கூடாது. ஓகே, அப்படியே ஜாலியா சில்லா அப்படியே ரிலாக்ஸா நம்மளோட லைஃப்பை நம்ம வாழ்ந்து போய்கிட்டே இருக்கணும். எப்போ என்ன நடக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ இருக்கிற வரைக்கும் அனுபவித்து இளமையை ஏத்துக்கடா. சீக்கிரமாவே இன்னொரு வாட்டி டைம் கிடைக்கும் போது உங்களை எல்லாருமே இந்த மாதிரி வந்து நான் மீட் பண்றேன். உங்களோட கேள்விகளுக்கு நான் பதிலும் சொல்றேன். ஓகே, நிறைய லவ் பண்ணுவோம் இதே மாதிரி. So take care, stay home, stay safe. Bye bye, good night everybody.